கைஸ், இங்கே நீங்கள் பார்க்குறது ஒரு சாம்சங்கில் UA40F5100 ஒரு 40 இன்ச்சோட அப்படியே உள்ள இன்சைடு பாருங்கள். கிட்டத்தட்ட நார்மலாக எல்இடி ஸ்ட்ரிப்பு 1 2 3 தான் பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட இதில் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6, இது இல்லாமல் ஒரு கழட்டிட்டோம் 7 ஸ்ட்ரிப்பு இருக்குது. 7 ஸ்ட்ரிப்பு போட்டால் எந்த அளவுக்கு பிரைட்னஸ் இருக்குன்னு பார்த்துங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டி, ப்ரைஸு எல்லாமே கண்டிப்பாக கூட இருந்திருக்கும். இதான் அதோட பேக்லைட்டோட சீட்டு. உண்மையிலே சூப்பராக போட்டிருக்காங்க டெக்னாலஜி வைஸு. ப்ளஸ் இதில் ஒவ்வொன்றும் சின்ன சின்ன ஜாயின்ட்ஸ் இருக்குது. இது ஒரு வருஷம் மட்டும் தான் போயிருந்துச்சா?
இது ரெண்டு ரெண்டு இது
2 வருஷம். இப்போ ஆக்சுவலாக இதில் 2 வருஷம் மட்டும் நமக்கு ஃபெயிலியர் இருக்குது. நான் மாற்ற போகிறது டோட்டலாக 7 ரோஸையும் மாற்ற போகிறோம். மாட்டிட்டு கண்டிப்பாக இதோட வீடியோஸ் ப்ளே பண்ண பாருங்கள். உண்மையிலே நம்ம நிறைய மாடல்ஸ் பார்க்குறோம். இந்த மாடலோட வீடியோஸ் கண்டிப்பாக ஒரு கான்ட்ராஸ்ட் ரேஷியோவும் சரி, பிரைட்னஸும் சரி, வேறு லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சூப்பரான இந்த மாடலோட ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கள். ஃபுல்லாக சர்வீஸ் முடிஞ்ச அப்புறம் இதோட ஃபுல் வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஸ்க்ரீன் எங்கே வச்சுருக்காங்க?
இது அங்கே.
இதோட ஸ்க்ரீன்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஃபுல் ஹெச்டி ஸ்க்ரீன்ஸ் தான். இதுதான் இதோட ஸ்க்ரீனு. கண்டிப்பாக இதை கலெக்டரையும் ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அந்த வீடியோவும் நம்மளோட சேனலே ரிலீஸ் ஆகும்.